கருணாஸுக்கு வந்து இவ்வளவு காலம் க- கருணாஸ் இருந்த எதுவுமே சாதிக்கல. விஜய் வந்து கைட்டு தலைவர் ஆயிடுமோ அப்படின்ற அந்த வைத்தறிச்சல் போக பொங்குது.
ஒரு சுயநல அரசியலை ஆதாயம் தேடலாம் என்று நினைக்கக்கூடிய அவருக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன்.
கருணாஸ் வந்து அவர் ஒரு கட்சியில இருக்காரு. இவர் வரது அது வந்து அவருக்கு வந்து என்ன சொல்றது, பொறாமையில அவர் என்ன வேணா சொல்றது, அது பொறாமையில பொங்குறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவர் விஜய் வந்து வர்றது வந்து மக்களுக்கு உதவுறதுக்கா இருக்கலாம். ஏன் இத்தனையோ தலைவர்கள் வந்தாங்க, யாருமே எந்த வகையிலயும் உதவாம இல்லைல்ல, எல்லாரும் சுயநலத்துக்காகவே வரல. அது மாதிரி அப்படி ப்ளேம் பண்ண வேணாம், அது தப்பு.
சரி, அவங்க பையனும் ஒரு க இதுல தானே வந்திருக்காங்க. இந்த அரசியல் கட்சிக்கு வரும்போது அவரும் நடிகர் தான். அதுக்காக என்ன பண்ண முடியும்? அவங்கள மெச்சிக்கிற மாதிரி தான் இவரையும் மெச்சிக்குவாங்க எல்லாரும். நம்ம விஜய் நம்ம விஜய் தான் என்னைக்குமே.
ஜாதி ஓட்டு வாங்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். அவரும் ஒரு ஆக்டரா இருந்தாரு, அவரும் அரசியல் துணைக்கு இந்த வருஷம் எந்த எதுவுமே சாதிக்கல. அதனால இவரு இப்ப கட்சி தொடங்கணும்னு இவ்வளவு கூட்டம் வந்துட்டு இருக்கு, எங்க ஜெயிச்சிருவாருன்றதுக்காண்டி அவரு இது பண்றாங்க.
அரசியலுக்கும் ரெட் ஜெயிண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லையா. அரசியல் அவங்க நல்லபடியாவே வள- வளர்க்கட்டும், எல்லாமே பண்ணட்டும். பட் இருந்தாலும் அவர் செய்யறது அவருக்கு ஒரு ஆ- ஆசை இருக்கு, மக்களை நல்லபடியா பாத்துக்கணும்ட்டு.
நல்ல நல்ல தலைவர்கள் வந்து இங்க நடிகர்களா தான் இருக்கிறாங்க. ஆஹ் நடிகர்கள் வந்து தலைவர்களா ஆகலாம், ஆனா தலைவர்கள் வந்து நடிக்கக்கூடாது இல்லையா? விஜய் கண்டிப்பா வந்து நல்ல ஒரு தலைவராகவும் வருவாரு, த- நல்ல ஒரு நடிகராகவும் என் கண்ணுக்கு தெரியுது.
சுயநலத்துக்காக அவர் வரல. அவர் வந்து என்னோட கருத்து வந்து பொதுமக்களுக்காக வருது. இப்போ வந்து அவரு நல்லா சம்பாதிக்கிற டைம்ல அவர் வராரு, அப்போ அது மக்களுக்காக வருதுன்னு நான் நம்புறேன்.
விஜய் மாமா கோட்டு போடுங்க.
Ariza Shirts and Trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.
மேடம், விஜய் அவர்கள் தான் சுயநலத்துக்காக அரசியல் பண்றாருன்னு சொல்லிட்டு கருணாஸ் விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
சுயநலத்துக்காக அவர் வரல. அவர் வந்து என்னோட கருத்து வந்து பொதுமக்களுக்காக வருது. அவர் சுயநலத்துக்காக வரணும்னா வந்து அவர் வந்து அவரோட பட வாய்ப்புங்களெல்லாம் வந்து நின்று அவருக்கு வந்து ஒரு லெவல் இல்லாமல் அவர் வரலாம். இப்போ வந்து அவர் நல்லா சம்பாதிக்கிற டைமில் அவர் வராரு, அப்போ அது மக்களுக்காக வருதுன்னு நான் நம்புறேன்.
சுயநல அரசியல்ன்றது வந்து யார் தான் இங்க பண்ணல? ஸோ அவங்க வந்து ஒரு படத்துல அவங்க நடிச்சிட்டாங்க, நடிக்கிறாங்க. ஸோ அதுலேயே அவங்களுக்கான தேவையான வருமானம் வருது இல்லையா? இது சுயநல அரசியல்ன்றது கண்டிப்பா யாருக்குமே இல்லை.
சுயநலத்துக்காக அரசியல் பண்றாருன்னு கருணாஸ் பேசியிருக்காரு.
யாரோ என்னமோ சொல்லிட்டு போட்டு இப்போ இவங்க சுயநலத்துக்கு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ யாரு பொது நலத்துக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க?
இப்பதான் முதல் முறையா எலெக்ஷன் சந்திக்கிறாரு.
ஆமாப்பா, நான் வருவார் வருவார்.
போயிடுவாரு.
நீ நினைக்காத. அப்ப நம்ம ந- அந்த கணக்கு போடக்கூடாது.
ம்.
அது எங்க அப்பா போடணும் அந்த கணக்கு.
ம்.
எத்தனையோ பேர்ல இவ்வளோ. அந்த கணக்கு நம்ம போடக்கூடாது. அவருக்கு அவருக்கு தெரியும், எங்க அப்பனுக்கு நல்லவன் கெட்டவன் யாருன்னு தெரியும் இல்லையா? அதனால எதுவும் நம்ம பேசக்கூடாது.
கண்டிப்பா கிடையவே கிடையாது. மக்களுக்காக செய்யறாரு.
அதே போல விஜய் அவர்களுக்கு அதிக சம்பளம் கொடுத்து வளர்த்து விடுது ரெட் ஜெயண்ட் தான், விஜய் அவர்கள் அந்த நன்றியை மறக்க கூடாது அப்படின்ட்டு பேசியிருக்காரு கருணாஸ்.
அவரோட முயற்சி தான். அவர் ஃபர்ஸ்ட் வந்து சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாருன்னு எங்களுக்கு தான் தெரியும். நாங்களும் ஒரு சினி ஃபீல்ட்ல தான் இருக்கோம்.
அதே போல நடிகரை நடிகரா தான் பார்க்கணும், ஒரு அரசியல் தலைவரா பார்க்க கூடாது.
எல்லாருமே நடிகரா இருந்து தானே அரசியலுக்கு வந்தாங்க. யாருமே புதுசா யாரும் என்ட்ரி கொடுக்கலையே.
விஜய் அது அவங்களுக்கு இல்லை ஒரு காண்டு தானே. அவரும் ஒரு ஆக்டராக இருந்தார், அவரும் அரசியல் துணைக்காரு. இந்த வருஷம் எந்த எதுவுமே சாதிக்கலை. அதனால இவர் இப்போ கட்சி தொடங்கினோடனே இவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருக்கு, எங்கே ஜெயிச்சிருவாருன்றதுக்காண்டி அவர் இது பண்ணுறாங்க, அவங்களோட இதை சொல்லிக்கிறாங்க, அவ்வளோதான். அதனால தான்.
அது மட்டும் இல்லாம karunas வந்து அவர் ஒரு கட்சியில இருக்காரு. இவர் வர்றது அது வந்து அவருக்கு வந்து என்ன சொல்றது, பொறாமையில அவர் என்ன வேணா சொல்றது, அது பொறாமையில பொங்குறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவர் சொல்றது. விஜய் வந்து வர்றது வந்து மக்களுக்கு உதவுறதுக்கா இருக்கலாம். ஏன் இத்தனையோ தலைவர்கள் வந்தாங்க, யாருமே எந்த வகையிலயும் உதவாம இல்லைல்ல, எல்லாரும் சுயநலத்துக்காகவே வரல. அது மாதிரி அப்படி ப்ளேம் பண்ண வேணாம், அது தப்பு.
இல்லை, உண்மைதான் அது. ஏன்னா வந்து மக்கள் நலனுக்காக விஜய் வந்து அரசியல் பண்ணுற மாதிரி தெரியல. அவர் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக அரசியல் ஆரம்பித்தார். ஆனால் வந்து அவருக்கு அரசியல் அனுபவம்லாம் அந்த அளவுக்கு கிடையாது. அரசியல்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அரசியலில் வந்து ரொம்ப அடிபட்டிருக்கணும், மக்களுடைய கஷ்டங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா மக்களோட மக்களாக இருந்திருக்கணும். அவர் வறுமையில் இருந்து அரசியலுக்கு வந்திருந்தால் தான் அரசியல் பண்ண முடியும். இப்போ நடிகர் எம்ஜிஆர் அவர்லாம் வந்து ரொம்ப வறுமையிலிருந்து வந்தவர். அதனால் மக்களுடைய கஷ்டம் தெரியும். அவரெல்லாம் அவரால் அரசியலில் நிலச்சி நிற்க முடிஞ்சுது, மக்கள் மனசில் இடம் பிடிக்க முடிஞ்சுது. ஏன்னா அவர் முதலமைச்சராக முடிஞ்சுது. இப்போ இருக்கிற நடிகர்லாம் வந்து அரசியலில் வந்து அதாவது கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் அரசியலுக்கு வந்து அரசியலில் நிலச்சி நிற்க முடியாது, ரொம்ப கஷ்டம்.
எனக்கு விஜய் நார்மலாவே ரொம்ப பிடிக்கும். ஸோ விஜய் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இது வரைக்கும் நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
இதுக்கப்புறமும் நல்லா பண்ணுவாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜய் சிஎம் ஆயிடுவாருங்களா?
சிஎம் ஆகுறாரோ இல்லையோ, நல்ல டஃப் காம்படிஷன் கொடுப்பாரு.
ம். ம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல dmk tvk இவங்க ரெண்டு பேரும் தான் போட்டி போட்டின்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையாவே அவர் தாங்க போட்டி. அவர் போட்டி கொடுத்துட்டு தான் இருக்காரு.
ம்.
டஃப் காம்படிஷனாக போய் நிற்பாரு.
ம்.
ஒரு டைட் மூவ் கொடுப்பாரு கண்டிப்பா. அதுல ஒரு நம்பிக்கை இருக்கு.
அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் இல்லை அங்கிள், அவங்க தான் வந்து அதை அப்படி நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து விஜய் வந்து சுயநலத்துக்காக வரல. அவர் வந்து நம்ம போனால் அவர் வந்து சிஎம்மாக வந்தால் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். நான் இந்த யங்ஸ்டருக்குலாம் நிறைய பண்ணுவார், நிறைய பேருக்கு ஹெல்ப் கூட பண்ணுறாங்க. tvk வந்து டிவிகேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து சில இடத்துல வந்து டிவிகேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏமாற்றவும் செய்கிறாங்க. ஆனால் அது வந்து tvk கட்சி கண்ட அவங்க பண்ணுறது கிடையாது, வேற ஒருத்தவங்க பண்ணுறது இவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அது உண்மைதான். அவருக்கு சுயநலத்துக்காக தான் அரசியலுக்கு வர்றார் தவிர அரசியல்வாதியும் கிடையாது. அரசியலே என்னன்னே தெரியாது அவருக்கு. அரசியலுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை. சும்மா சினிமா நடிகர், வெளியில் ச சின்ன சின்ன பசங்க அவர் ரசிகர்கள் இருக்கிறதுனால அதை வச்சு அவர் அரசியலுக்கு வர்றாரு. இந்த அரசியலோடு அவர் காணாமல் போயிடுவார்.
கருணாசா?
ஆமா.
தெரியல. ஆனா விஜய் அரசியல் வராமலே இருந்திருக்கலாம், நடிச்சுட்டே இருந்திருக்கலாம். எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு தெரியல.
அவர் தற்கூரியா இருந்தா இவ்வளோ பேசணும்னு அவசியமே இல்லையே. தற்கூரினா அவர் படத்தை விட்டு வந்திருக்க மாட்டாரு. அவரு லட்சக்கணக்கு கோடி கணக்குல சம்பாதிச்சிட்டு இருந்தவருங்க. இப்ப வந்து அவர் விட்டுட்டு உட்காரணும்னு அவசியமே இல்லை. தற்கூரினா இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது அவருக்கு. அவர் சம்பாரிச்சுட்டே போயிட்டு இருக்கலாம்.
அதே போல நடிகரை நடிகரை தான் பார்க்கணும், தலைவனா பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு karunas விமர்சனம் பண்ணியிருக்காரு விஜய்.
அப்படின்னா எம்ஜிஆர் வந்திருக்கவே மாட்டாரு. எம்ஜிஆர் ஒரு சூப்பர் ஹீரோ. இப்போ அவர் அரசியல் ஆண்டாரு.
ம்.
நிறைய பேர் இன்ன வரைக்கும் பேசுனாங்க. எம்ஜிஆர் வந்து இப்போ ஆக்டரா பாக்குறதை விட அரசியல் தலைவரா தான் பார்த்தாங்க. ஸோ விஜயும் ஒரு நல்ல அரசியல் தலைவரா மாறுவாரு.
விஜய் அவர்களை வளர்த்து விட்டதே ரெட் ஜெயண்ட் தான், அவருக்கு அதிக சம்பளம் கொடுத்து வளர்த்து விட்டதே ரெட் ஜெயண்ட் தான், விஜய் அந்த நன்றியை மறக்கக்கூடாதுன்னு karunas பேசியிருக்காரு.
சம்பளத்துக்கும் ரெட் ஜெயண்ட் இதுக்கும் சம்மந்தமே இல்லையேங்க. அரசியலுக்கும் ரெட் ஜெயின்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லையே. அரசியல் அவங்க நல்லபடியாவே வ- வளர்க்கட்டும், எல்லாமே பண்ணட்டும். பட் இருந்தாலும் அவர் செய்யறது அவருக்கு ஒரு ஆ- ஆசை இருக்கு, மக்களை நல்லபடியா பாத்துக்கணும்ட்டு அவர் அதுக்கு கண்டிப்பா முயற்சி செய்வார்.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அவங்களோட ஓன் டேலண்ட், அதனால தான் அவங்க வந்தாங்க மேலே. பட் அரசியல் வந்தது வராமலே இருந்திருக்கலாம், அவ்வளோதான். அவரை karunas மட்டுமா விமர்சனம் பண்றாங்க, எல்லாருமே பண்றாங்க. சின்ன சின்ன பசங்கள்ல இருந்து எல்லாருமே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வ- வந்திருக்கவே தேவையில்ல, அவர் அரசியலுக்கே வந்திருக்க தேவையில்ல. ஆக்டிங் பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்திருக்கலாம், அதுவே அவருக்கு நல்லா இருந்திருக்கும் கரியர்.
சரி, அவங்க பையனும் ஒரு க இதுல தானே வந்திருக்காங்க. இந்த அரசியல் கட்சிக்கு வரும்போது அவரும் நடிகர் தான். அதுக்காக என்ன பண்ண முடியும்? அவங்கள மெச்சிக்கிற மாதிரி தான் இவரையும் மெச்சிக்குவாங்க எல்லாரும். நம்ம விஜய் நம்ம விஜய் தான் என்னைக்குமே. ஏங்க, அரசியலுக்கு வர்றதுக்கும் படத்துக்கு உள்ளதையும் மிங்கிள் பண்ணி பண்ணி பேசுனா அதை நம்ம என்ன சொல்ல முடியும்? அது முட்டாள்தன பேச்சு, அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது.
அதே போல் விஜய் பற்றி பேசுறதுனால டிவி கிணறு எல்லாமே கருணாஸை சோசியல் மீடியாவில் விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்றாரு. நான் இதெல்லாம் அசர மாட்டேன் அப்படின்றாரு.
அது அப்படிதானே பேசுவாங்க. ஏன்னா அவர் இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு எதுவுமே ஒன்றுமே பண்ணல, சும்மா பேசிட்டே கொண்டிருக்காரு. இந்த அவர் வந்து காஸ்டோட அடிப்படையை வச்சு தான் பேசுகிறாரு, மிச்சப்படி வேறு எதுவுமே இல்லை. அவருக்கு அது சப்போர்ட் ஒண்டி தான் இருக்குது, மிச்சப்படி வேறு அரசியல் பலமோ வேறு இதுவோ எதுவுமே கிடையாது. ஜாதி ஓட்டு வாங்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான். இவர் வந்து ரசிகர்களுக்கான இருக்காங்களே, அந்த மாதிரி அவர் ஓட்டு வாங்குவார்.
அவர் அவர் நடிப்புக்காக அவர் ஜ அவர் படம் நடித்து அவருக்கு ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அவருக்கு வந்து சம்பளமும் அதிகமாக இருந்தது. அதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ நம்மளே வந்து பின்னாடி பெரிய பிஸ்னஸ் மேனானா நீ வந்து இவன் கொடுத்து தான் போனே அப்படின்னு யாராச்சும் சொல்லுவாங்களா? அது மாதிரி கிடையாது. அது வந்து அவர் ஒரு தனி முயற்சியில் அவர் வந்து மேலே வந்தார்.
நடிகரை நடிகராக தான் பார்க்கணும், அவங்கள தலைவனாக பார்க்கக்கூடாது. karunas.
நல்லது செஞ்சால் யாரை வேணாலும் நம்ம தலைவனாக பார்க்கலாம். இப்போ இப்போ வந்து எங்களால் முடிஞ்சால் கூட இப்போ நாங்கள் நல்லது செஞ்சால் எங்களையுமே சில பேர் வந்து தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம செய்கிறதுலாம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நம்ம நம்ம செய்கிறது நம்மளுக்குள்ளேயே நம்ம ஊர் உள்ளே முடிஞ்சிருது. அவர் பெருசாக செய்கிறதுனால அது வந்து வெளியே வருது, அவ்வளோதான்.
டிவிகேக்கு வந்து dmk மட்டும்தான் இது பண்ணி பேசுகிறாங்க, வேற எதுவும் கண்ணுக்கு தெரியாது போல. பி எஸ்ஐஆர் கொண்டு வந்தது யாருன்னு கேட்டால் dmk அப்படின்னு சொல்கிறாரு. ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ விட்டுருக்காரு, அதில் வந்து பிஜேபி, மத்திய அரசாங்கம், மோடி இந்த மூணு பேர் வரவே இல்லை, dmk வச்சு எப்படியோ அந்த வீடியோ ஓட்டிட்டார் அவர். அது மட்டும் இல்லாமல் இது தற்குறி தற்குறின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அவங்க தற்குறித்தனமாக பண்ணுறாங்க, ஆனால் தற்குறிங்கிறாங்க.
நன்றி மறக்க கூடாதுன்றது அவர் தனிப்பட்ட கருத்துங்க. ஒருவேளை அவங்களுக்குள்ள என்ன கிளாஷ் ஆயிருக்கலாம், அதனால அவங்க சொல்லலாம். அது நம்ம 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 கையில கிடையாது. நன்றி மறக்காம இருக்கிறனால தானே மக்களுக்கு உதவுறேன்னு சொல்லி வராரு அவர். இப்போ தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு? வீடு இல்லாததுக்கு வீடு தரேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. பத்து சொல்லி ஒரு அஞ்சு செஞ்சா கூட அது மக்களுக்கு நல்லது தானேங்க. அப்படிதான் நாங்க பாக்குறோம்.
அதே போல் நடிகரை நடிகராக தான் பார்க்கணும், தலைவனாக பார்க்கக்கூடாது அப்படின்னு விஜய்.
அப்படி பார்த்தா இங்க நிறைய தலைவர்கள் பாதி பேர் நடிகர்களா தானேங்க இருக்காங்க. எம்ஜிஆர்ல இருந்து ஜெயலலிதால இருந்து இன்னும் சீமான் நிறைய பேர் இருக்காங்களே, நடிகர்கள் தான் தலைவர்களா மாறி இருக்காங்க.
கருணாஸுக்கு வந்து இவ்வளோ காலம் க கருணாஸ் இருந்த எதுவுமே சாதிக்கல. விஜய் வந்து கைட்டு தலைவர் ஆயிடுமோ அப்படின்ற அந்த வயித்தெரிச்சல் போக பொங்குது. அதுதான் அது.
ஒரு வாய்ப்பு கொடுத்தாதாங்க தெரியும். ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் தெரியும். ஏன்னா இப்போ முடிஞ்ச தலைவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கல, நமக்கு தெரியாது அவங்கள பத்தி. பார்ப்போம், ஒரு நல்லது நடக்கும் நம்புவோம்.
ஒரு ஒரு மாற்றத்தை
அதே போல் எல்லாமே என்ன கூவத்தூர் மாமான்ட்டு விமர்சனம் பண்ணுறாங்க, நான் அதுக்கெல்லாம் அசர மாட்டேன் அப்படின்ட்டு.
அதுதானே உண்மை. ஒரு கூவத்தூர் மாமாவில தானே செஞ்சாரு. அந்த எம்எல்ஏ இவரு கூட சேர்ந்து பண்ணதுல எல்லாம் மக்களுக்கு தெரியும்ல. அந்த வேலை தானே செஞ்சாரு. அதை தான் சொல்றாங்க. வேற என்ன?
சேலத்தில் அனுமதி கேட்டாங்க, அனுமதி கொடுக்கல. அதனால இப்போ பாண்டிச்சேரி போயிட்டு அங்கே ரோட் ஷோ நடத்துறாரு.
ஆ கண்டிப்பா பிளாஸ்டா இருக்கும்.
பெஸ்ட்டாக இருக்குமா?
விஜய்னாலே பிளாஸ்ட் தான். ஒரு ஸ்பீச்க்காகவே நிறைய மக்கள் போவாங்க.
ம்
ஸோ கண்டிப்பா நல்லாவே முடியும். நல்லாவே முடியணும்னு ஆசைப்படுறோம். மக்களுக்கு எதுவும் ஆகாம நல்லபடியா ஒரு சேஃப்டி அண்ட் செக்யூர் கொடுத்து நல்லா பண்ணி முடிக்கணும்.
விஜயோட அரசியல் பயணம் அப்படின்னா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம். நாங்களுமே இருக்கட்டும். ஏன்னா ஒரு புதிய மாற்றங்கள், ஒரு நியூ இயர், நியூ பிகினிங்.
ம்
ஏன்னா மக்களுக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் இதாக ஆச்சு. வந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
வளர்த்து விட்டது ரெட் ஜெயண்ட் மூவி தான். அதுலேருந்து அவர் வளர்ந்தவர் தான். அதனால் நன்றி மறக்காமல் இருக்கணும். அவங்க அப்பாவும் அப்படி தான், இவரும் அப்படி தான், அப்படி தான் நடக்கிறாங்க அவங்க. அவர் ஒன்றும் இந்த நாட்டுக்காக எதுவும் செய்யவும் முடியாது. முதல்ல வீட்டை விட்டே வெளியே வர முடியாது. அப்புறம் என்னத்தை நாட்டுக்கு செய்ய போகிறாரு? வீட்டை விட்டு வெளியே வந்து நாற்பத்தோரு பேர் காலி. அப்புறம் இவர் யாருக்கு இவருக்கு மனு கொடுத்தோ, இவர் நேரடியாக பார்த்தோ, மக்களுடைய க கஷ்டங்களை வந்து நேரடியாக கொடுத்தோ பார்த்தோ இவராலெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. அதெல்லாம் எம்ஜிஆரே முடியல, ஜெயலலிதா சுத்தமாகவே முடியல, எந்த மக்களையும் சந்திக்கலை. இவர் சினிமா நடிகர், இவரும் அது மாதிரி தான். இவரை சந்திக்க வரும்போது கூட்டம் சேரும். பொதுமக்கள் தன்னுடைய கஷ்டங்களோ எதுவும் மனு கொடுத்து இவர்கிட்ட பார்க்க முடியாது. அவர் நம்புறது அவருக்கெல்லாம் அரசியலில் கொண்டு வர்றது ரொம்ப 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 தவறு.
எதுவாக இருந்தாலும் கருணாசுன்றவருக்கு வந்து விஜய் வந்து டபுள் பேர் வச்சு கூப்பிடக்கூடிய எந்த ஒரு ரைஸும் கிடையாது. அந்த தகுதியானாலும் கருணாஸ் கிடையாது. அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. நான் கேட்குறேன், நான் இல்லை இல்லை அந்த மாதிரி ஒரு வார்த்தை அவங்க சொல்லவே கூடாது. விஜய் வருவோம், விஜய் வந்து மக்களுக்காக சேவை பண்ணுவோம், ஒரு மாற்றம் உருவாகும் நம்புகிறோம். அது நல்லதுக்காக நடக்கும்னு நான் நம்புகிறோம். இதுதான் என்னோட கருத்து.
நல்ல நல்ல தலைவர்கள் வந்து இங்கே நடிகர்களாக தான் இருக்கிறாங்க. நடிகர்கள் வந்து தலைவர்களாக ஆகலாம், ஆனால் தலைவர்கள் வந்து நடிக்கக்கூடாது இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்த்தா விஜய் கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு தலைவராகவும் வருவார், த நல்ல ஒரு நடிகராகவும் என் கண்ணுக்கு தெரியுறாங்க.
Ariza shirts and trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.